ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு தேசிய மனித உரிமைகள் ஆணையம். அமைக்கப்பட்ட ஆண்டு 1993 அக்டோபர் 12. பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தேசிய மனித உரிமை ஆணையம் அமைப்பவர் குடியரசு தலைவர். தேசிய மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர்கள் எண்ணிக்கை ஒரு தலைவர், 12 உறுப்பினர்கள், மொத்தம் 13. தலைமை இடம் டெல்லி. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் முதல் தலைவர் ரங்கநாத் மிஸ்ரா. தற்போதைய தலைவர் யாரு அப்படின்னா ராமசுப்ரமணியன். முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் ராமசுப்ரமணியன். இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் குடியரசுத் தலைவரிடம் அறிக்கையை சமர்ப்பிக்கும். தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துக்கு நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் கிடையாது. அறிக்கையை பரிந்துரை மட்டுமே செய்யும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.